செஸ் கேமில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஓப்பனிங்கை வந்து யூஸ் பண்ணி, அதாவது இந்த ஒரு ட்ரிக் கேம்பிட்டை யூஸ் பண்ணி நீங்கள் நிறையா கேம்ஸ் வந்து வின் பண்ணலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். என்ன ஓப்பனிங் பார்த்தோம்னா Danish Gambit. So it start with E four, opponent E five வந்து மூவ் பண்ணுவார். ஸோ நீங்கள் டி ஃபோர் மூவ் பண்ணுங்கள். Opponent pawn takes D four வந்து மூவ் பண்ணுவார். ஸோ இதில் பார்க்கல நம்ம குயினை வச்சு எடுக்கிறது தான் நிறையா பேர் வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா சி த்ரீ வந்து மூவ் பண்ணுங்கள். So D take C three, D take C த்ரீக்கு அடுத்து நீங்கள் பிஷப் பி ஃபோர் வந்து பிஷப் சி ஃபோர் வந்து கொடுங்க. ஸோ பிஷப் சி ஃபோரோட ஐடியா என்னென்னு பார்த்தோம்னா இந்த பிஷப்பை வச்சு நம்ம வீக்கஸ்ட் பானுக்கு வந்து டார்கெட் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த வீக்கஸ்ட் பானுக்கு வந்து டார்கெட் கொடுக்குறோமா, இப்போ ஆப்போனண்ட் ஓ இந்த சிப்பாய் வந்து ஃப்ரீயாக தானே கிடைக்கிது, இந்த சிப்பாய் வந்து அடிச்சிருவோன்ட்டு இதை வந்து அடிப்பார் உங்கள் பிகினர் ஆப்போனண்ட்டு. இதை அடிக்கிற நீங்கள் ஜஸ்ட்டு பிஷப் வச்சு திருப்பி ரீகேப்சர் வந்து பண்ணுங்கள். இப்போ பார்க்கல உங்களோட டூ பிஷப்பும் சரியான ஆக்டிவ்ல வந்து இருக்குது. ஆப்பனண்ட்டோட கிங் சைடு வந்து ஸ்ட்ராங் அட்டாக் வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்படின்றப்ப இப்போ ஆப்பனண்ட் வந்து மூவ் பண்ணுறது பார்த்தோம்னா பிஷப் பி ஃபோர் மூவ் பண்ணி செக் வந்து கொடுக்குறாரு. செக்கு கொடுக்கல நீங்கள் சிம்பிளாக நைட்டை வச்சு டிஃபென்ஸ் பண்ணிடுங்க. நைட்டை வச்சு டிஃபென்ஸ் பண்ணோன்னு ஆப்போனண்ட் இன்னொன்று பிஷப்புக்கு பாதை விட்றாரு. அதாவது டி சிக்ஸ் மூவ் பண்ணி இன்னொன்று பிஷப்புக்கு வந்து பாதை விட்றாரு. இப்போ உங்கள் மூவ் என்னன்னு பார்த்தோம்னா குயின் குயின் பி த்ரீ கொடுக்குறீங்க. குயின் பி த்ரீ இந்த பிஷப்புக்கு வந்து நம்ம வந்து அட்டாக் வந்து கொடுக்குறோம். அதே நேரத்தில் இந்த வீக்கஸ்ட் எஃப் பானுக்கையும் வந்து நம்ம வந்து டார்கெட் வந்து கொடுக்குறோம் with the support of the queen. இதை வச்சு நம்ம வந்து அந்த வீக்கஸ்ட் பானுங்க டபுள் அட்டாக் வந்து கொடுக்குறோம். ஆப்பனண்ட் வந்து என்ன பண்ணான்னு தெரியாது, பிஷப் வந்து பாதுகாக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாரு பார்த்தோம்னா பிஷப் டேக்ஸ் நைட் வந்து கொடுக்குறாரு. நீங்கள் பிஷப் டேக்ஸ் பிஷப் வந்து கொடுங்க. திருப்பி இதே இடத்துல வந்து வீக்கஸ்ட் பான் வந்து டார்கெட் ஆகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த ஜி செவன்ற ஸ்கொயரில் இருக்கிற இந்த சிப்பாய் இந்த சிப்பாய்க்கு வந்து அட்டாக் ஆகுது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் மூவ்ல ரூக்கு போயிடும். அந்த மாதிரி பொசிஷன் வந்து இருக்குது. இப்போ ஆப்போனண்ட் என்ன மூவ் பண்ணுறாரு பார்த்தோம்னா நைட்டை டெவலப் பண்ணுறாரு ரூக்கை வந்து சேஃப்டி பண்ணுறதுக்கு. இப்போ உங்கள் மூவ் என்னன்னு பார்த்தோம்னா அந்த வீக்கஸ்ட் பானுக்கு வந்து இப்போ அட்டாக் கொடுங்க. அட்டாக் கொடுக்கவும் ஆப்போனண்ட்டுக்கு வந்து இருக்கிற ஒரே ஒரு மூவ் வந்து கிங்கை வந்து பின்னாடி அந்த கிங் எஃப் எயிட்டில் மூவ் பண்ணுறது தான். ஸோ எஃப் எயிட்டில் மூவ் பண்ண பிற்பாடு நீங்கள் இ ஃபைவ் வந்து ஆடுங்க. இ ஃபைவோட ஐடியா என்னன்னு பார்த்தோம்னா இந்த நைட்டுக்கு வந்து அட்டாக் கொடுக்குறோம், நைட்டுக்கு அட்டாக் கொடுக்குறோம். ஸோ நைட்டை இந்த இடத்துல வந்து மூவ் பண்ண மூவ் பண்ணுறது அந்த அளவு பெஸ்ட்டாக தெரியல. ஸோ அதனால் பானை வச்சு தான் இதை வந்து அடிச்சாகணும். ஸோ பான் நைட்டு இதை வச்சு மூவ் பண்ணுறது அந்த அளவு பெஸ்ட்டாக தெரியல. அதனால் பானை வச்சு தான் இதை வந்து டேக் பண்ணி ஆகணும். டேக் பண்ணார்னா நீங்கள் என்ன மூவ் பண்ணுறீங்கன்னா பிஷப் பி ஃபோர் செக்கு கொடுக்க. பிஷப் பி ஃபோர் செக்குக்கு ஆப்போனண்ட் வந்து இங்கிட்டு மூவ் எல்லா எஸ்கேப் ஸ்கொயர் லாக்கில் இருக்குது. எல்லா ஸ்கொயரும் வந்து லாக்கில் இருக்கிறனால ஆப்போனண்ட்டோட மூவ் சி ஃபைவ் தான் வந்து மூவ் பண்ணி ஆகணும். சி ஃபைவ் மூவ் பண்ணால் நீங்கள் பிஷப் டேக் சி ஃபைவ் வந்து கொடுங்க. பிஷப் டேக் சி ஃபைவ்க்கு ஆப்போனண்ட் வந்து எந்த எல்லா மூவ் லாக்கு ஒன்று குயினை தான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும். குயின் சாக்ரிஃபைஸ்னால் இந்த இடத்துல செக்மேட்டு. இதே வேரியேஷன் நான் குயின் வந்து இப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணல, ரெண்டு ஆட்டை நான் விளாடணும்னு நினச்ச ஆப்போனண்ட் வந்து குயின் எங்கே மூவ் பண்ணாங்கன்னா குயின் வந்து ஆப்போனண்ட்டுக்கு போயிடும். நீங்கள் கேமை வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம். இதுலேயே இன்னொரு லைன் என்னன்னு பார்த்தோம்னா குயின் ஜி ஃபைவ் ஆடினாங்கன்னா நீங்கள் திருப்பி பிஷப் டேக்ஸ் எஃப் செவன் வந்து செக்கு கொடுங்க. பிஷப் டேக்ஸ் எஃப் செவன் செக்குக்கு கிங் வந்து கிங் எஃப் எயிட்டு தான் மூவ் பண்ணி ஆகணும். கிங் எஃப் எயிட்டுக்கு நீங்கள் என் சி த்ரீ வந்து மூவ் பண்ணுங்கள். என் சி த்ரீ அட்டாக் வந்து இந்த குயினுக்கு வந்து அட்டாக் ஆகுது. இந்த குயினை வச்சு இதை அடிக்கலாம், பட் இதை வச்சு அதை அடிக்காமல் இங்கே மூவ் பண்ணி அட் அ டயத்தில் இதுக்கு ஒரு அட்டாக் கொடுத்து செக்கு கொடுத்து நம்ம அட்டாக் பண்ணுவோம்னு ஆப்போனண்ட் வந்து திங்க் பண்ணுவார். ஸோ இதை மறந்துட்டு இங்கே வச்சுட்டாங்கன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தோம்னா கேசல் வந்து இந்த இடத்துல வந்து பண்ணிருங்க. சேஃப்டி கேசல் வந்து பண்ணிருங்க. ஸோ என் ஹச் சிக்ஸ் வந்து மூவ் பண்ணுறாரு. ஹச் சிக்ஸோட ஐடியா என்னன்னா இந்த பிஷப்க்கு வந்து டார்கெட் வந்து கொடுக்கறதுக்கு தான் இந்த ஹச் சிக்ஸ் வந்து மூவ் பண்ணுறாரு ஆப்போனண்ட்டு. ஸோ இதுக்கு நீங்கள் பிஷப் சி ஃபோர் வந்து மூவ் பண்ணிக்கோங்க. Bishop C four. So bishop C ஃபோருக்கு அடுத்து மூவ் நீங்கள் N C N C six வந்து மூவ் பண்ணுங்க. ஓ ஓ ஆப்போனண்ட் வந்து என் சி சிக்ஸ் வந்து மூவ் பண்ணுறாரு. ஸோ என் சி சிக்ஸுக்கு நீங்கள் இ ஃபைவ் வந்து மூவ் பண்ணுங்கள். So E five, D takes E five, N takes E five. So knight takes knight, bishop takes knight, bishop takes knight வந்து போயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து குயின் ஜி ஃபைவ் வந்து மூவ் பண்ணுறாரு ஆப்போனண்ட்டு. இந்த because of attacking the bishop. Queen G five attacking the bishop வந்து கொடுக்கல நீங்கள் ரூக் எஃப் இ ஒன் கொடுத்து இதுக்கு வந்து டிஃபென்ஸ் வந்து கொடுத்துருங்க. என் எஃப் ஃபைவ் வந்து மூவ் பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தோம்னா bishop C seven, bishop into C seven வந்து கொடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்துக்கல நீங்கள் வின்னிங் வந்து வின்னிங் அட்வான்டேஜ் இன்னும் உங்களுக்கு நல்லாவே வந்து பக்காவாக இருக்குது. Because இந்த ஸ்கொ இந்த சைடெலாம் லாக்கில் இருக்குது. ஸோ இங்கிட்ட ஆப்போனண்ட் லாக்கு, இங்கேயே வந்து ரூக்கை வச்சு லாக்கில் வந்து நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி செக் வந்து கொடுக்குறாருன்னா செக்கு கொடுப்பாரு, நீங்கள் மூவ் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு அடுத்து ஆப்போனண்ட் வந்து டி சிக்ஸ் வந்து மூவ் பண்ணுறாரு. ஸோ டி சிக்ஸ், ஸோ அதுக்கடுத்து என்எஃப் த்ரீ வந்து மூவ் பண்ணுங்கள். இங்கே வந்து என்எஃப் த்ரீ இங்கே மூவ் பண்ணலாம். என்எஃப் த்ரீ மூவ் பண்ணதுக்கு பிஷப் ஜி ஃபோர் வந்து கொடுத்து இதுக்கு வந்து பின் பண்ணலாம். ஸோ பின் பண்ணாருன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிஷப் எஃப் ஃபோர் செக்கு கொடுங்க. எஃப் ஃபோர் செக்குக்கு ஆப்போனண்ட் வந்து இதை டேக் பண்ணி தான் ஆகணும். ஸோ டேக் பண்ணான்னா நீங்கள் நைட்டை இங்கே வச்சு அனதர் செக்கை வந்து கொடுங்க. ஒருவேளை ஆப்போனண்ட் இதை வச்சு டேக் பண்ணாருன்னா நம்மளுக்கு வந்து குயின் வந்து கிடச்சிரும். ஒருவேளை ஆப்போனண்ட் அதை வச்சு டேக் பண்ணாட்டினா நம்மளுக்கு வந்து டேக் பண்ணாமல் கிங்கை வந்து பின்னாடி கொண்டு போயிட்டாருன்னு வைங்க, நம்மளுக்கு வந்து பிஷப் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி கேம் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது செஸ் பிளேயர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறையா பலனுள்ள செஸ் கேம் செஸ் வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுலேயே பார்ட் ஒன் வீடியோ Danish Gambit ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். So anyway, thank you so much for வாட்சிங். This Sam, stay grounded. Bye bye.